வணக்கம். சித்தர்கள் காட்டிய வழியை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சித்தர்கள் அப்படின்னாலே வந்து இந்த சித்து வேலைகளை வந்து செய்வாங்க. அது வந்து ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து புதுசாக ஆன்மீகத்துக்கு வர்றவங்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது ஒரு சில ஏழைகளுக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி சித்து வேலைகளை எல்லாம் வந்து செஞ்சுருக்கலாம் சித்தர்கள். அதாவது எல்லாமே வந்து ஒரு நன்மைக்காக வேண்டி தான் வந்து அதை வந்து செஞ்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சித்தர்கள் காட்டிய வழியை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரும்போது இந்த சித்து வேலைகளில் வந்து பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு சித்தர் வழியாக எனக்கு கிடச்சது. அவர் சித்தர் வழிகளை வந்து பின்பற்றக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து என்கிட்ட வந்து என்ன சொன்னார் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து அப்படியே வந்து சொன்னார். இதை நான் ஏற்கனவே என்னுடைய ஆன்மீக அனுபவங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வாட்ஸ்அப் குழுவில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இதை வந்து கொடுத்துருக்கேன், சொல்லியிருக்கேன். அது வந்து உங்களுக்கும் வந்து பயன்படும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து இதை வந்து சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த சித்தர் வழியில் அவர் சொன்னதுனால தான் வந்து இதை வந்து சொல்கிறேன். இது கண்டிப்பாக வந்து இது நடந்திருக்குமா நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்டயே நான் வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா இது வந்து ஒரு செவி வழி செய்தியாக தான் நமக்கு வந்து வருது. இதை சொல்லும் போது இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்து கொள்கிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இருந்து சரி எல்லா பேருமே வந்து இந்த பழனியோட அதிக தொடர்பை வந்து வச்சுருப்பாங்க. நம்ம தமிழ் கடவுள் அப்படிங்கிறத தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக தொடர்பை வந்து ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து வருடத்திற்கு ஒரு முறைனாலும் அங்கே வந்து போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பாத யாத்திரை போகிறது, இல்லை ஏதோ வந்து ஒரு அங்கே போயிட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது, ஏதோ ஒன்று வந்து செஞ்சுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அது தொடர்ச்சியாக தான் நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து விட்டுட்டு போகிறதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது போகாமல் அப்படியே வந்து விட்டுறாங்க. பொதுவாக நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பெரிய பிரச்சனையாக வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனால் அந்த குழந்தை பாக்கியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்துலலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாமே வந்து பழனி முருகன்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. பழனி முருகன்கிட்ட நான் வந்து உனக்கு வந்து வருடத்திற்கு ஒரு முறை நான் வந்துடுறேன், ஒன்று காவடியை வந்து தூக்கிட்டு வர்றேன், இல்லைன்னா பாத யாத்திரை வந்துடுறேன், என் குடும்பத்தை வந்து நல்லா வந்து தழைச்சி வந்து வளர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து வேண்டுதலை வச்சு தொடர்ச்சியாக வந்து அதை கடைபிடிச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில குடும்பங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு அவங்கள்ட்ட வந்து ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தில் ஒரு பகுதியை வந்து விவசாயம் செஞ்சு அதிலிருந்து வரக்கூடிய அந்த காசை வச்சு அந்த கோயிலுக்கு ஏதோ ஒன்று செய்யணும், பழனிக்குன்னு செய்யணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நான் இருக்கிறது தஞ்சாவூர். தஞ்சாவூர்லேயே நிறைய வீட்டில் அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு 10 வயல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 வயலில் ஒரு வயலை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் நடக்கிற விவசாயம், அதாவது வேளாண்மையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதுலேருந்து கிடைக்கிற காசை வந்து அது வந்து பழனி முருகனுக்கு அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. பல வீட்டில் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருக்காங்கங்க. அது இன்றைக்கும் வந்து இருக்குங்க. எங்கள் பகுதியிலையும் இருக்குது. நான் போன இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதை எதுக்கு வச்சுருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, இதை கொடுத்து அந்த என்னுடைய பரம்பரையை வந்து நீ தலைக்க செய்யி, என் தலைமுறை வந்து நல்லா வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வையி அப்படிங்கிறத வந்து அவங்க வேண்டுதலாக வச்சு அதை தொடர்ச்சியாக நிறைவேற்றிக்கிட்டும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பல குடும்பங்களில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக வந்து இருக்குது. இதை எதுக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு நம்ம மக்கள் அந்த பழனியோட தொடர்பு கொண்ட ஒரு நபர்களாக வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் வந்து இருக்கிறாங்க, எதிர்காலத்துலேயும் வந்து இருப்பாங்க. இன்னும் விட்டுட்டு போனவங்களும் வந்து பார்த்திங்கன்னா, இதை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து செய்யுங்க. அதாவது நீங்கள் நிலம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே போயிட்டு ஒரு தொடர்பை வந்து ஏற்படுத்திக்கணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்போடு இருந்திருக்காங்க. அப்போ அந்த தொடர்பை நம்ம புதுப்பிக்கணும்னா நம்மளும் வந்து அங்கே போகணும். அப்படி போனோம்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன, குழந்தையின்மை, தலைமுறை செழிக்கலை, நம்மளுக்கு வந்து திருமணம் ஆகலை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து தடைபடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த தகவலை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். நான் என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பழனி மலை வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பழனி மலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆலக்குடி ஜமீனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்தியப்பட்டதாக வந்து இருந்திருக்கு. ஆலக்குடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனிக்கு முன்னாடியே இருக்குல்ல, அந்த ஒட்டன்சத்திர வழியில் போகும்போது பார்த்திங்கன்னா ஆலக்குடின்னு இருக்கும். ஆலக்குடி ஜமீனுக்கு உட்பட்ட ஒரு கோயிலாக வந்து இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 50 கிலோமீட்டர்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த ஊர் பேரெல்லாம் எனக்கு சொன்னார். ஆனால் அந்த ஊர் பேரோ அந்த இதை பற்றி நம்ம சொல்லலை. அங்கே ஒரு மடம் வந்து இருந்திருக்கு. அந்த மடம் இருந்திருக்கிறதுக்கு என்னென்னா, அந்த மடத்தில் வந்து 4 வேதங்களையும் கற்ற பண்டிதர்கள் அங்கே வந்து இருந்திருக்காங்க. அதில் இருக்கிற மடாதிபதி வந்து 4 வேதங்களையும் கற்றவர். 4 வேதங்களையும் வந்து கற்று அதை வந்து தன்னுடைய சீடர்களுக்கும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த சீடர்கள் வந்து இன்றைக்கும் அந்த வேலை வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கான். நான் வந்து அங்கே போனதில்லை, அவர் தான் வந்து சொல்லியிருந்தார். அப்படி வந்து இருக்கும்போது 4 வேதங்களையும் அவர் கற்றுக் கொடுத்து அங்கே வந்து இருந்திருக்கார். அவருக்கு ஒரு போதாத நேரமோ என்னமோ தெரியலை, இல்லை எல்லாரும் யாராக இருந்தாலும் சரி, வித்தையை கற்றவன் வந்து சும்மாவே இருக்க மாட்டான். எந்த ஒரு வித்தையை கற்றாலும் சரி, அவன் எதாவது ஒன்று பயன்படுத்தி விடுவோம் அப்படிங்கிறத மாதிரி தான் இருக்கும். மனிதனோட வந்து அது ஒரு புத்தியாக கூட இருந்துக்கலாம், அது எப்படியோ ஒன்று. அவருக்கு ஒரு நேரமாக என்னமோ தெரியலை, அவர் என்ன ஆசைப்பட்டுட்டார் அப்படின்னா, சரி இந்த பழனிக்கு வந்து இவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ மக்கள் அங்கே வந்து வர்றாங்க, அந்த முருகரை நம்ம கொண்டாந்து நம்ம ஊரில் வச்சிடலாம், நம்ம ஊர் மலையில் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு திட்டம் வந்து வகுத்திருக்கார். அப்படி வகுத்தவொன்னே பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வகுத்துட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த காலத்தில் குதிரை தானே, ஸோ குதிரையில் இங்கேருந்து வந்து போயிட்டார். அப்போ வந்து சாமியை திருடி கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க, அவருடைய அந்த இதை வந்து பவரை எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து, சரி பழனி முருகன்கிட்ட போயிட்டு நம்ம வந்து இந்த பவரை போய் காமிச்சு அந்த பவரை எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்ல. ஆனால் என்ன அப்படின்னா, 4 வேதங்களையும் கற்ற ஒருவனுக்கு அனைத்து கடவுளும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு விதிங்க. 4 வேதங்களையும் கற்று முடித்து நல்லபடியாக இருக்கிற ஒரு நபர், அந்த நபருக்கு கடவுள் அப்படிங்கிறவர் கட்டுப்பட்டவர் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஏன்னா அந்த வேதங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மகிமை அப்படிங்கிறது வந்து இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா குதிரையில் வந்துடுறார். ஸோ குதிரையில் வந்து வந்துட்ட உடனே இது இரவில் நடக்குது. குதிரையில் வந்து அந்த படியில் கீழே வந்து குதிரை வந்து நிற்கிது. இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா சூட்சம உடலை எடுத்து போகிறார். சூட்சம உடலை எடுத்து தான் வந்து போயிடறாரு. அப்படி சூட்சம உடலை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு சொம்புல அந்த முருகனோட இதை வந்து எடுக்கிறார். அந்த எடுக்கும் போது அங்கே வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, இந்த முருகனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நேராக ஆலக்குடி ஜமீனுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் போய் கனவுல காமிச்சிட்டார். இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு பழனி மலையிலேருந்து முருகன் வந்து போயிட போகிறேன், பழனி மலை இன்னமே அவ்வளவு தான், என்ன நீ வந்து எப்படியும் வந்து இங்கே வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறன்னா வந்து போய் சொல்கிறார். உடனே வந்து ஜமீன் அப்படிங்கிறவர் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் படை பழங்கள்லாம் வந்து இருக்கும். ஒரு மன்னருக்கு கீழே தான் மன்னர் மாதிரின்னு வைங்களேன். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கேருந்து பழத்தோட பழனிக்கு வந்துட்டார். ஸோ அப்படி பழனி வந்தோடனே கீழே பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த ஒரு குதிரை வந்து நிற்கிது. டக்குன்னு இவர் இங்கே மேலே ஏறி போகும்போது பார்த்திங்கன்னா அவர் குடுவையோடு வந்து வர்றது வந்து தெரியுது. ஸோ வந்து குடுவையோடு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த என்ன நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் வந்து அந்த ஜமீன் கேட்டிருக்காரு. அப்படி இந்த ஜமீன் கேட்கும் போது அவர் இந்த முருகனே சொல்லியிருக்காரு, என்னுடைய திருநீரை எடுத்து நீ கொண்டாந்து போடு, அப்போ வந்து அவர் தெரிவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கேருந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, இங்கேருந்து போன உடனே நேராக போய் அந்த குடுவை மட்டும் கண்ணுக்கு தெரியுது. நேராக அந்த திருநீரை தூசினோன்னா அவரோட உருவம் வந்து வருது. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரை வந்து பிடிச்சி இனிமே இதை வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன அப்படின்னா உங்களுடைய மடத்திலிருந்து இனிமே யாருமே வந்து பழனியில் வந்து என்னென்னா அடி எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறார். ஸோ அப்போ என்ன ஆனோன்னா உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சரி இதுக்கு நான் கட்டுப்பட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து போகிறாரு. முருகரும் வந்து பழனிலே வந்து இருக்கிறாரு. முருகரை வந்து இது ஒரு பெரிய ஒரு காப்பாற்றையை வந்து வச்சுட்டாங்க அங்கேயே. ஸோ இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் அப்படின்னு சொன்னார். இது எனக்கு சொல்லி ஒரு 4 வருடங்கள் இருக்கலாம், 4 வருடத்துக்குள்ளே தான் சமீபத்தில் அந்த ஜமீன்லேருந்து, அதாவது அந்த மடத்திலேருந்து ஒரு நபர் வந்து அந்த மடாதிபதியில் உள்ள ஒரு நபர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பழனி மலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பழனி மலையில் ஏறி இருக்கார். அப்படி பழனி மலையில் ஏறணுன்னே அவருக்கு 2 கண்ணும் தெரியாமல் வந்து போயிருக்கு. இது வந்து இப்போ சமீபத்தில் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பழனியில் இது வந்து 100க்கு 100 நடந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னக்கிட்ட வந்து சொன்னார். ஸோ நானும் வந்து என்ன அப்படின்னா வந்து அவர் சொன்னது ஒரு சித்தர் வழியில் இருக்கிறவர். அவர் சித்தர் வழியில் இருக்கிறவர் வந்து சொல்லும் போது நம்ம வந்து அதை மறுத்தும் பேச முடியாது. அதே நேரத்தில் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆன்மீக சித்தர் வழியில் ஒரு தூய்மையான ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் உள்ள நபர் தான் அவர். அவர் வந்து இதை வந்து சொன்ன உடனே கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு அதிசயத்தக்க ஒரு செயல் அப்படிங்கிறதுனால உங்களிடம் வந்து இதை வந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ இந்த சித்தர்களில் வந்து பார்த்திங்கன்னா சித்து வேலைகள் அப்படிங்கிறது நிறையாவே வந்து நடக்கும். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் வந்து சித்தர் வழியில் பற்றி ஒன்றும் பெருசாக வந்து சொல்லலை. உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை வந்து இது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் என்ன பண்ணேன்னா இதை வந்து நான் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சித்தர் வழியில் நம்ம போகும்போது எல்லாமே வந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் இங்கே நடந்திருக்கு, அதாவது பழனியில் ஒரு நடந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து தெரிய வருது. இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒவ்வொரு கோயில்லையும் நடந்திருக்கும், பல ஊர்களில் வந்து நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கதைகள்லாம் நம்ம வந்து நேரடியாகவே வந்து அதை செஞ்ச நபர்களோடெல்லாம் தொடர்பு கொண்டு வந்து நம்ம பேசியிருக்கோம். அதையெல்லாம் வந்து நம்ம சொல்லும் போது பார்த்திங்கன்னா மெய்சில் இருக்கிற மாதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இது எல்லாமே வந்து உண்மைங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நடந்திருக்கு. ஸோ ஆன்மீகத்தில் நீங்கள் போக போக நீங்கள் ஒரு படி முன்ன எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 படி தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ 10 விதமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரியும். இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களை உயர்த்துவதற்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன். இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து என்னென்னா இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு, ஸோ இது மாதிரியெல்லாம் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஒரு ஞானத்துக்கு விடும் போது பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கெல்லாம் உண்மை, எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிறத உங்களிடம் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இந்த சித்தர்கள் வழிகாட்டுதலை வந்து நல்லா வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா புது தகவலாக தான் இருக்கும். எங்கேயே நான் வந்து படிச்சுட்டு வந்து சொன்னதாக இருக்காது. என்னுடைய அனுபவங்கள்லேருந்து வந்து என்ன சொல்லுவேன்னா உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். நன்றி.